நாடாளுமன்ற தேர்தலுக்கான பாஜகவின் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலில் தமிழ்நாட்டிற்கான வேட்பாளர்கள் அறிவிக்கப்படவில்லை. இதற்கான காரணங்கள் குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகளை முழுவீச்சில் தொடங்கியுள்ள பாஜக நூற்று தொன்னூற்று ஐந்து தொகுதிகளுக்கான முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலையும் அறிவித்தது. இருப்பினும் அதில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தமிழ்நாடு இடம்பெறவில்லை. தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணி முழு வடிவம் பெறாததே அதற்கு காரணமாக கூறப்படுகிறது. கடந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்த பாமக, தேமுதிக கட்சிகள் அதிமுக பக்கம் செல்லும் வாய்ப்புள்ளதால் பாஜகவுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. தமிழ்நாடு பாஜக சார்பில் அமைக்கப்பட்ட ஏழு பேர் கொண்ட தேர்தல் குழுவினர் கூட்டணியையும் தொகுதி பங்கீட்டையும் விரைவில் இறுதி செய்ய மும்முரம் காட்டி வருகின்றனர். காலையில் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசனை சந்தித்த அக்குழுவினர் மாலையில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான் பாண்டியனை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர்.
உண்மையை உங்களிடம் கூற வேண்டுமென்றால், என்னிடம் தொகுதி பட்டியலே இல்லை கொடுப்பதற்கு. யாரிடமும் நான் இன்னும் கலந்து பேசவில்லை. இன்றைக்குத்தான் கட்சியிலே சுற்றறிக்கை கொடுத்திருக்கிறோம்.
நாங்கள் ரெண்டு தொகுதி கேட்டிருக்கோம். ஒன்று ராஜ்யசபா, ஒரு தேர்தலுக்கு கேட்டிருக்கோம். ரெண்டு தொகுதி கேட்டிருக்கோம். பேச்சுவார்த்தை பேசியிருக்காங்க. இன்னும் முடிவு எடுக்கிறது நம்ம தான் முடிவு எடுப்பாங்க.
இருப்பினும் தொகுதி பங்கீடு இதுவரை இறுதி செய்யப்படவில்லை. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் தேர்தலுக்கு முன்பு கூட கூட்டணியில் மாற்றம் ஏற்படும் என்றார். மேலும் வேட்பாளர் தேர்வு தொடர்பான தொண்டர்களின் கருத்துக்களை தலைமைக்கு அனுப்பிய பிறகே தமிழ்நாட்டில் போட்டியிடும் வேட்பாளர்கள் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என கூறினார்.
அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு தொகுதி வாரியாக எங்களுடைய தொண்டர்களுடைய கருத்துக்களை கேட்ட பின்புதான் அதற்கு பிறகு தலைமைக்கு அந்த கருத்துக்களுடைய அனுப்பி அதனுடைய அடிப்படையில் ஜனநாயக முறைப்படி யாரை விருப்பப்படுகிறார்களோ அவர்களை தலைமை அறிவிக்கும். அதே மாதிரி இன்னும் வந்து தமிழகம் முழுவதும் எங்களுடைய கருத்து கேட்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது முடிவடைந்த பிறகு எங்களுடைய கருத்துக்களை தலைமைக்கு அனுப்பி வைப்போம். அவர்கள் அவர்கள் அறிவிப்பார்கள்.
பின்னர் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டிற்கு பேட்டியளித்த பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் இரண்டாம் கட்ட பட்டியலில் தமிழ்நாடு இருக்கும் என கூறினார்.
தமிழ்நாடு, கர்நாடகா, ஒடிசா, ஆந்திரா இந்த மாநிலங்கள் எதுவுமே வந்து அந்த அன்னைக்கு நடந்த வேட்பாளர்கள் பட்டியல் மாநிலத்தில் அது இல்லை. அன்னைக்கு எது எதெல்லாம் முடிவாச்சோ அதை இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அடுத்த கட்டமாக அடுத்த மாநிலங்கள் எல்லாம் வரும்.
இதையடுத்து நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டிற்கு பேட்டியளித்த முன்னாள் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தமிழ்நாட்டிற்கான வேட்பாளர்கள் அறிவிக்கப்படாததற்கு கூட்டணி இழுபறியும் ஒரு காரணம் என தெரிவித்தார்.
நாம வந்து இங்க பேச்சுவார்த்தையை நம்ம வந்து இப்பதான் துவக்கி இருக்கிறோம். இதெல்லாம் கலந்து ஆலோசித்த பின்னாடி தான் நாம வந்து முடிவெடுக்கணும்.
அலைன்ஸ் ஃபைனலைஸ் ஆகலைன்றதுனால தான் தாமதமாக கூடிய சூழல் இருக்கா, அப்படி புரிஞ்சுக்கலாங்களா?
அதுவும் ஒரு காரணம். அதுவும் ஒரு காரணம்.
ஸோ இப்போ கூட்டணி முடியும் வரை பட்டியல் அப்படிங்கிறது தாமதமாகும் பாஜக சார்பில்.
நிச்சயமா நீங்க வந்து கட்சிகளை விட்டுக்கிட்டு நாம வந்து அறிவிச்சிட்டு போக முடியாது. அது எந்த கட்சியும் எந்த கூட்டணியிலும் பேச முடியாது.
பாஜக கூட்டணியில் எந்த கட்சியுடனும் இதுவரை தொகுதி பங்கீடு இறுதியாகாத நிலையில் வரும் நான்காம் தேதி பிரதமர் மோடி சென்னை வருகிறார். அதற்கு முன்னதாக நடைபெறும் பாஜக மையக்குழு கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.